ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கேன். மகாபெரியவாளை பற்றி, மடப்புரம் காளியை பற்றி, மடப்புரம் காளியை பற்றி அட்ரஸ் முதற்கொண்டு நிறையா பேர் எங்கிட்ட கேட்டிருக்கா. அதனால ஒரு சில எல்லாரும் அட்ரஸ் எங்கிட்ட கேட்டுண்டு அவாவா கோவிலுக்கு போயிட்டு வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது மகா பெரியவாங்கிற மாதிரி ஒரு தீர்க்கதரிசி, ஒரு உண்மையான ஒரு தெய்வம் இனிமேலும் கிடைப்பாளா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதாவது ஒரு நாளைக்கு ஸ்ரீமடத்தில் வந்துட்டு அடுத்த நாள் காத்தால வடிக்கிறதுக்கு அரிசி கிடையாது, ஒன்றுமே கிடையாது. ரொம்ப தவியா தவிக்கிறா எல்லாரும். நம்ம எப்படி சொல்கிறது, எல்லாரும் வரவாளுக்கெல்லாம் இவர் அன்னதானம் போடு அப்படிம்பார். அதே மாதிரி ராத்திரி வரைக்கும் நடக்கும் பாதி பொழுது, என்ன பண்ணான்னு தெரியலையேன்னு சொல்லி தவிக்கிறா. ராத்திரி ஆயிடுறது. அவ அவ பெரியவா தியானத்தில் இருக்கா, பகலில் சொல்ல மாட்டாமே, அப்புறம் சொல்லிக்கலாம் அப்புறம் சொல்லிக்கலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கா. ராத்திரி ஆன உடனேயே அங்கே போயிட்டு அவர்கிட்ட சொல்கிறார். தியானம் அவர் ஓய்வு எடுக்க போகிறதுக்கு முன்னாடி, பெரியவா ஒன்று சமைக்கணும், ஒன்று சொல்லணும் உங்கள்கிட்ட அப்படின்னு சொல்லி வாயை முடிக்கிட்டு மொல்ல என்ன சொல்லுங்கோ அப்படின்ன உடனே, நாளைக்கு வடிக்கிறதுக்கு மணி அரிசி கிடையாது, மளிகை சாமான் கிடையாது, ஒன்றுமே கிடையாது பெரியவா, வெடிஞ்சா எல்லாரும் வந்துருவா, என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படின்னு சொன்ன உடனேயே இவர் சரி இப்படி ஒரு பார்வை ஒன்று பார்க்குறார். பார்த்துட்டு காமாட்சியை பார்க்குறார். எல்லாத்தையும் அவ பார்த்து போடா, காமாட்சி பார்த்து போங்கடா அப்படின்னு சொல்லி அமுச்சிடுறார். உடனே இவன் எல்லாரும் போய் படுத்துன்றா, பெரியவா ஓய்வெடுக்க போயிடுறார். என்ன அடுத்த நாள் காத்தால வடிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, சரி நம்ம பாரத்தை மகாபெரியவா மேலே போட்டாச்சு, அதனால பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அவ அவ போயிடுறா பேசாமல். அப்போ வந்துட்டு அடுத்த நாள் கார்த்தால பார்த்தான்னா ஒரு மாட்டு வண்டியில் வாழை இலையிலேருந்து கருவேப்பிலை கொத்தமல்லியிலேருந்து காய்கறியிலேருந்து அரிசி ப்ரொவிஷன் சாமான் அத்தனையும் வந்து நிற்கிறது. ஒரு பெரியவர் நன்னா ஒரு நன்னா செல்வந்தர்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்துட்டு அப்படியே வாயை முடிக்கன்னு பெரியவாட்டை வந்து நிற்கிறார். அங்கே ஸ்ரீமடத்தில் இருக்க வேலை பண்ணப்பட்டவ கடகடன்னு ஓடி வந்து என்னன்னு கேட்டோன்னே, எல்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் இறக்கி வைக்கணும், பெரியவாளோட உத்தரவு வேணும் அப்படின்னு சொன்ன உடனே உடனே பெரியவாட்ட போய் கேட்குறா, பெரியவா இந்த மாதிரி எல்லாம் வந்து இறங்குறதா, நீங்கள் உத்தரவு கொடுக்கணுமா அப்படின்ன உடனே உடனே காமாட்சி அப்படி ஒரு பார்வை பார்த்துட்டு அவரை ஒரு பார்வை பார்க்குறார். நான் நேற்றுக்கே சொன்னேனேரா அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்த்த உடனேயே இறக்க சொல்லு அப்படின்னோடனே சந்தோஷம் தாங்கலை எல்லாருக்கும், கட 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 கடன்னு இறக்குறா எல்லாத்தையும். ஒரு கல்யாணத்துக்கு வேண்டிய திங்ஸ் அப்படியே வந்து இறங்கிடுறது. உடனே அப்போ வந்துட்டு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்குறார். அப்போ அந்த வந்த செல்வந்தர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை பெரியவா, என் பையனுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருந்தேன், நாளைக்கு விடிஞ்சா கல்யாணம், நாளைக்கு இன்னைக்கு வந்து நிலபாரமாக அவனுக்கு அம்மா போட்டுடுத்து, அதனால கல்யாணம் நடக்காதே, அதனால தான் சரி எல்லாத்தையும் நம்ம என்ன திருப்பி எங்கே அங்கே கொண்டு போக வேண்டாமே அப்படிங்கிறதுக்காக நம்ம மடத்தில் கொடுக்கலாமேன்னுட்டு தான் வந்தேன் பெரியவா, உங்கள் உத்தரவோடு நான் சந்தோஷமாக கொடுத்துட்டு போகிறேனே அப்படிங்கிறார். அவர் உடனே சரி கொடுத்துட்டு போ அப்படிங்கிறார். அதாவது அவ பார்த்துப்பா அப்படின்னு அவர் நம்பிட்டார் பத்தல, அவ நம்பிக்கை மகா பெரியவா சொன்னது ஒன்று, மகா பெரியவாளுக்கு தெரியும் முன்னாடியே நாளைக்கு என்ன நடக்க போகிறது அப்படின்னுட்டு. உடனே ஸ்ரீமடத்தில் இருந்தவா எல்லாரும், இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதுனால தான் அவள் பார்த்துப்பான்னு நீங்கள் சொன்னேளா பெரியவா அப்படிங்கிற மாதிரி அவரை பார்த்து அப்படியே அந்த ஆனந்த கண்ணீரோட எல்லாரும் வேண்டிக்கிறா. எதுக்கு நான் சொல்கிறேன்னாக்கா, எதுவாக இருந்தாலும் நம்ம முழுக்க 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 நம்ம அவள்கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னாக்கா அவர் அத்தனையும் அவரே பார்த்துப்பார். நல்ல காரியங்களும் சரி, எல்லாத்தையும் நம்ம அவள்கிட்ட நீங்கள் ஒப்படைச்சிருங்களேன். உங்களோட இஷ்ட தெய்வமோ குலதெய்வமோ இல்லை மகாபெரியவா யாராக இருந்தாலும் நாங்கள் ஒப்படைச்சிட்டேன்னாக்கா அவள் அத்தனையும் அந்த தெய்வமே எல்லாத்தையுமே பார்த்துக்கும். இது எவ்வளோ பெரிய விஷயம் பற்றியெல்லாம். ஸோ எல்லாரும் மகா பெரியவாளே நன்னா வேண்டிக்கோங்க. அத்தனை காரியங்களும் நமக்கு நன்னா நிறைவேறும். எல்லாரும் சந்தோஷமாக இருங்கோ. தொங்க தொங்க தாலியை கட்டிக்கிட்டு ஆத்துக்கார் குழந்தைகளோட வியாதி வைக்க இல்லாமல் எல்லாரும் நன்னா இருங்கோ. ஜெய் மகாகாளியே சரணம். அரகர சங்கர.